Hi, எப்படி இருக்கேன்? Karpagam from Dhoolkappu kitchen. இன்னைக்கு ஒரு authentic Punjabi lunch, dhaba lunch, dal makhani dhaba style, jeera rice dhaba style, ஒரு RAITHA, ரெண்டு ரொட்டி, எலுமிச்சம்பழம், கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகாய். ஆத்தென்டிக் DHABA ஸ்டைல்ல DAL MAKHANI பண்ண போறேன். DAL மக்கனிக்கு கருப்பு உளுத்தம்பருப்பு முழுசு வாங்கிக்கோங்க. முக்கால் கப்பு கருப்பு உளுத்தம்பருப்பு எடுத்துட்டு இருக்கேன். கால் கப்பு ராஜ்மா. இது எல்லா ஸ்டாண்டர்ட் ஷாப்லேயும் கிடைக்கும். இது ரெண்டையும் நல்லா அலம்பிட்டு ஒரு ஆறு மணி நேரம் ஊற வைக்கணும். நான் ராத்திரியே ஓவர் நைட் ஊற வச்சுட்டேன். இப்போ வேக வச்சுக்க போறேன். வேக வைக்கும்போது அதுக்கு தேவையான சாமான்கள்: அரை டீஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் காரப்பொடி, ஒரு டீஸ்பூன் வெண்ணெய் பட்டர். இப்போ இதை வந்து குக்கரில் வேக வச்சுக்க போகிறேன். இப்போ குக்கரில் போட்டுக்கிறேன். மஞ்சப்பொடி, சால்ட்டு, பட்டர். DAL மக்கனின்னா பட்டரும் கொஞ்சம் நிறைய போட்டுக்கணும். மக்கனின்னா பட்டர். இப்போ வந்து காரப்பொடி நீங்கள் வேக வைக்கும்போதே போட்டுட்டேன்னாக்க உப்புரப்பெல்லாம் நல்லா சேர்ந்துக்கும். மூணு கப்பு தண்ணி விட்டுக்கிறேன். குக்கரில் அஞ்சு விசில். தேவையான சாமான்கள்: இஞ்சி ஒரு இன்ச், தனியா பவுடர் ஒரு டீஸ்பூன், ஜீரக பவுடர் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், வெங்காயம் ஒன்று, கசூரி மேத்தி ஒரு டேபிள் ஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன், காரப்பொடி அரை டீஸ்பூன், உப்பு அரை டீஸ்பூன், மஞ்சப்பொடி கால் டீஸ்பூன், பெருங்காயம் அரை டீஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய், தக்காளி ரெண்டு. இப்போ வெங்காயத்தையும் தக்காளியும் மிக்சியில் பச்சையாக அரைச்சின்னு வந்துடுறேன். அப்புறம் வத வதக்கிப்பேன். வெங்காயம் தக்காளியும் பச்சையாக அரைச்சின்னு வந்துட்டேன். இப்போ இந்த ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். அஞ்சு விசில் ஆகிடுச்சு. இப்போ திறந்து காமிக்கிறேன். நல்லா வந்துடுச்சு. DAL MAKHANI ஆரம்பம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கிறேன். நீங்கள் வேணும்னா நெய் ஊற்றிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர். DAL மக்கனினாக்க மக்கன் உண்டு, மக்கன்னா பட்டர். இப்போ ஜீரகம் போட்டுக்கிறேன். பெருங்காயம் நல்லா ஜீரகம் பொரியட்டும். இஞ்சி இஞ்சி கொஞ்சம் நிறைய போட்டுக்கோங்க. மஞ்சப்பொடி, காரப்பொடி, உப்பு பொடி. உப்பு வேக வைக்கிறதே கொஞ்சம் போட்டுன்ட்டேன். இப்போ கொஞ்சோண்டு போட்டுருக்கேன்.
இப்போ இந்த வெங்காயமும் தக்காளியும் அரைச்சி வச்சிருந்ததை இதில் போட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும் நல்லா, பச்சை வாசனை அப்போ தான் போகும். கேஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஏன்னா இது தெளிக்க ஆரம்பிக்கும். ஜீரக பவுடர், தனியா பவுடர், கரம் மசாலா லாஸ்ட்டில் போட்டுக்கிறேன். கரம் மசாலாவை எப்போதும் லாஸ்ட்டில் போட்டுக்கோங்க, அப்போ தான் வாசனை நல்லா இருக்கும். இது மில்க் க்ரீம், மேலே ஆடை இருக்கு இல்லையா பாலில், அந்த ஆடையை நல்லா மேஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். நீங்கள் க்ரீம் இருந்ததுன்னா க்ரீம் யூஸ் பண்ணிக்கோங்க. ராஜ்மாயும் மக்கனியும் போட்டுக்கிறேன். இதை இப்போ மூடி வைக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். மீடியம் வைங்கோ கேஸை.
மூணு நிமிஷம் ஆயிடுத்து, கொதிச்சுட்டு இருக்குது.
அஞ்சு நிமிஷம் ஆயிடுத்து. இப்போ திறந்து பார்க்குறேன். சூப்பராக இருக்கு, வாசனையாக இருக்குது. நான் வாட்டரெல்லாம் சேர்த்துக்கல. இப்போ கரம் மசாலாவை போட்டுக்கிறேன். கரம் மசாலாவை போட்டுட்டு ஒரு சொட்டு எண்ணெயை விட்டுக்கோ, அது மேலே பொரிஞ்சிடும். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்க வேண்டாம், ரொம்ப நீர்க்கவும் இருக்க வேண்டாம். இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கட்டும். ஆறினா கொஞ்சம் கெட்டியாயிடும். ஒரு கொதி வரட்டும். போரும், கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இது ஹெல்த்தியான ஒரு டிஷ். ஏன்னாக்க முழு உளுத்தம்பருப்பு, கருப்பு உளுத்தம்பருப்பு போட்டிருக்கோம், அதனால ரொம்ப ஹெல்த்தி. கஸ்தூரி மேத்தி தேய்ச்சிட்டு போடுங்கோ, அப்பதான் வாசனையாக இருக்கும். அவ்வளோதான், ரெடி.
பவுலில் கொட்டிக்கொள்ளப்படும். ஆறினா கொஞ்சம் கெட்டியாயிடும்.
வெண்ணெயை போடுறேன்.
DAL makhani.
இந்த க்ரீமை ஊற்றிக்கிறேன். அடுத்தது ஜீரா ரைஸு கடாயிலே பண்ணி காமிக்கிறேன். கீ ஒரு டீஸ்பூன், ஆயில் ஒரு டீஸ்பூன், பே லீஃப், கிராம்பு மூணு போட்டுருக்கேன். பட்டைக்கு பதிலாக பட்டை பொடி பண்ணி வந்து வச்சுட்டுருக்கேன், ஒரு அரை டீஸ்பூன். ஜீரகம் ஒரு டீஸ்பூன். ஜீரகம் நல்லா பொரியட்டும்.
Basmati rice ஒரு கிண்ணம் எடுத்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிருக்கேன். நல்லா களைஞ்சிட்டு இப்போ இதில் போட்டுக்க போறேன். ஒரு கிண்ணங்கிறது standard half cup, one twenty five M L. Gas medium. அரிசியை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க, உடையாம பார்த்துக்கோங்க. ஒன் மினிட் வறுத்துக்கோங்க. ஒரு கிண்ணம் ரைஸுக்கு ரெண்டு கிண்ணம் தண்ணி. உப்பை போட்டுடுறேன். உப்பு ஒரு டீஸ்பூன். லிட்டை போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வைக்கிறேன். நல்லா ஆயிடும். Gas medium.
மூணு நிமிஷம் ஆயிருக்கு.
அஞ்சு நிமிஷம் ஆயிடுத்து. இப்போ திறந்து பார்க்குறேன். இன்னொரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும், தண்ணி வத்தணும். ஏழு நிமிஷம் ஆயிடுத்து. இப்போ திறந்து பார்க்குறேன். ஆல்ரெடி தண்ணி வத்தி போயிடுச்சு. செக் பண்ணிட்டே ரைஸ் வந்துடுத்து. இன்னொரு ஆஃப் அ மினிட் அப்படியே இருக்கட்டும். நல்லா ட்ரை ஆயிடுத்து, பொல பொலன்னு ஆயிடுத்து. கேஸை ஆஃப் பண்ணிடுறேன். JEERA RICE அப்படியே உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கோ. நான் வந்து குக்கரில் வைக்கல, தனியாக தான் வேக வச்சுருக்கேன். செவன் மினிட்ஸ் வேக வச்சுருக்கேன். அப்படியே பொல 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 பொலன்னு ஆயிருக்கு. இதில் நீங்கள் வேணும்னா வெங்காயம் வதக்கி போட்டுக்கோங்க, முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். DHABA ஸ்டைல் லஞ்ச் பாருங்க. DAL MAKHANI, JEERA RICE, தயிர் பச்சடி, ரெண்டு CHAPATHI, அவா ஸ்டைலில் எலுமிச்சம்பழம் அண்ட் பச்சை மிளகாய், வெங்காயம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான அமுக்குங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you, bye, Jai Hind.